வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். உலகெங்கிலும் உள்ள உழைக்கும் வர்க்கத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மே தினம் என்பது உலகெங்கிலும் பல போராட்டங்களின் வாயிலாக தொழிலாளர்களின் உரிமைகளை நிலைநாட்டவும் மற்றும் அவர்களுக்கு மதிப்பளிக்கவும் அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அளிக்கவும் ஏற்படுத்தப்பட்டதே இந்த மே தினம். மே தினம் என்பது என்பது தொழிலாளரின் உரிமையை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்டதாகும். அதாவது ஒரு நிறுவனம் இருக்குன்னா அந்த நிறுவனம் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டக்கூடாது. சுரண்டாமல் அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் விதத்தில் அவர்களுடைய ஊதியம் மற்றும் அவர்களுடைய குழந்தைகளின் கல்விக்கு உதவித்தொகையும் அவர்களுடைய மருத்துவ செலவையும் அந்த நிறுவனம் ஏற்க வேண்டும். இதனை வலியுறுத்தி தான் மே தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்துல எல்லாருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கு. அந்த கடமையை வந்து சிலர் உடல் உழைப்பினால தரலாம், சிலர் அறிவினாலையும் தரலாம். அதனால வந்து ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல வந்து உழைக்கணும். உழைச்சாதான் இந்த சமுதாயத்துல வந்து தோய்வு வராது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கதாநாயகர்களாக இருக்கட்டும், அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், அல்லது பிரபல அறிஞர்களாக இருக்கட்டும், அவர்களது பின்னால் பெரிய படைப்பாளிகளும் உழைப்பாளிகளும் இருந்தால்தான் அவர்களால் மின்ன முடியும். அதாவது உதாரணத்துக்கு இந்த கதாநாயகர்களே எடுத்துப்போமே, திரையில் வரும் கதாநாயகர்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி திரைக்கதை எழுதுபவர் இருப்பார், வசனம் எழுதுபவர் இருப்பார், சண்டை பயிற்சி செய்பவர் இருப்பார், பாடலாசிரியர் இருப்பார். அந்த மாதிரி இருப்பவர்களால் தான் அவர் கதாநாயகனாக திரையில் மின்னுகிறார். அவருடைய உழைப்பை மட்டும் மக்கள் பார்ப்பது கிடையாது, அவர்கள் பின்னால் இருக்கும் உழைப்பையும் மக்கள் பார்த்துதான் ஆக வேண்டும். இந்த மே தின நன்னாளில் அனைவருக்கும் ஒரு சிறிய விண்ணப்பம். அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து காய்கறி விற்பவங்க, இல்லாட்டி பழங்கள் விற்பவர்கள், அல்லது தள்ளு வண்டியில் காய்கறிகளை கொண்டு வருபவர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்டெல்லாம் தயவு செய்து வேற பேசாதீர்கள். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வெயில்லையும் தன்னோது உடல் உழைப்பை தருகிறார்கள். நாம் வந்து குழு குழு ஏசி அறையில போயிட்டு தங்க நகை கடையெல்லாம் போவோம் இல்லையா, போயிட்டு அவங்க கிட்ட வந்து செய்கூலியோ சேதாரத்தையோ குறைக்க சொல்ல முடியாது. ஆனா இந்த உழைப்பாளிகள் செய்கூலிகளோ சேதங்களோ சேர்த்து போட்டார்களானால் இந்த உணவுப் பொருட்களின் மதிப்பு என்னவாகும்? நம்மால் வாங்க முடியுமா? அதனால் அவர்களிடம் பேரம் பேசாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் உண்டாக என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அதனால் உழவுத் தொழிலை மதிப்போம், உழைப்பவர்களின் உரிமை காப்போம், உழைப்பே உயர்வு தரும் என்பதை உலகுக்கு பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம்.